அஸ்ஸலாமு அலைக்கும் and hello everyone. So மறுபடியும் இன்னொரு வீடியோவோட தமிழ் சாமுராயிலிருந்து ரிம்சானா. ஸோ இந்த வீடியோ வந்து அக்குரண சோச்சில் எடுத்தது. ஸோ நிறைய பேர் விருப்பப்பட்ட ஒரு இடம் தான். Because அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதில் என்ன தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு டிஸ்பிளேயை பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பார்த்ததுக்கு பிறகு உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறத பார்க்குற ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு நானும் எனக்கு தேவையான சில திங்ஸை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது இல்லாமல் உங்களுக்கு தேவையான ஐடியாஸ் எது எதுவும் இந்த பெருநாளைக்கு வேணும்னு சொன்னால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்களுக்கு வரங்காட்டியும் எல்லா விதமான உடுப்புகளும் அந்த ஃபங்க்ஷன்ஸுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு, ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டியோடு இருக்கக்கூடிய உடுப்புகள் இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஒன்று எடுத்து இதை ப்ரைஸை மட்டும் சொல்லுங்களே, ரேஞ்சை மட்டும். இதுக்குள்ளே இருக்கிற ஷல்வாரோட price range.
Four thousand starting range வந்து எப்படி சொன்னால் அதில் ஃபோர் தௌசண்ட் ஸ்டார்டிங் ரேஞ்ச்லேருந்து டென் தௌசண்ட் லெவன் தௌசண்ட் வர காட்டிலும் இருக்குது.
ஆஹா,
ஏஜ் கிட்ஸில் ஃபைவ் இயர்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வர காட்டிலும் கிட்ஸுக்குள்ள ரேஞ்ச் இருக்குது.
கிட்ஸ்ட. ஓகே okay, five
fifteen sixteen வர காட்டிலும் மாதிரி சிக்ஸ்டீன் ஓ
ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் வரைக்கும் இதுக்குள்ளே இருக்கா? ஓகே,
இந்த ரேஞ்சில் காட்டுங்க. அது இந்த ரேஞ்ச்
அது என்ன ப்ரைஸ்?
ஃபைவ் தௌசண்ட் அப்படி மாதிரி வரும்.
ஓ, இது ஃபைவ் நைன்ட்டிக்குள்ளதே, ரீசனபிள்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஷல்வார்டு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஐயாயிரம். ஸோ இந்த ஐயாயிரத்துக்கு மேலே தான் இதுக்குள்ளால் இருக்கக்கூடிய ஷல்வாஸ் எல்லாம் மாதிரி இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு அஞ்சு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைகளுக்குள்ள ஷல்வாஸ் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இப்போ வரக்கூடிய ட்ரெண்டிங் டிசைன்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான டிசைன்ஸ் தான் எல்லாமே. இதில் வந்து ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் பதினோரு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா ரேஞ்சுக்குள்ளாலே ஷல்வாஸ் எடுக்கலுமா இருக்குமா. அண்ட் இந்த ஷல்வார் நான் உண்மையாகவே விரும்பிட்டு இருந்தேன் ஷஹாதாக்கு எடுப்போன்னு சொல்லிட்டு. ஏன்னா அதோட ப்ரைஸ் வந்து அவ்வளோ குறைய இருந்தது. பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த ஷல்வார்னு சொல்கிறது ரெண்டு லேயர் கீழே, அது ஃபுல்லாக ஹெவி ஒர்க், பாடி ஃபுல்லாகவே ஹெவி ஒர்க் கொடுத்து, ஸோ இந்த மாதிரியான ஒரு ஷல்வார் ஒரு சிக்ஸ் கிரேட் செவன்த் கிரேட் ஒரு ஏழாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு மாதிரி நல்லாவே ஃபிட் ஆகக்கூடிய ஷல்வார் ஒன்று தான் இந்த ஷல்வார். ஸோ இதோட ப்ரைஸும் வந்து வெரி ரீசனபிள். நான் அதுக்காக தான் ஒரு சில ஷல்வாஸ்ட்டை விலையும் சேர்த்தே நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். ஸோ உங்களுக்கு ரஃப்பான ஐடியா ஒன்று கிடைக்கும் இங்கே உள்ள ப்ரைஸ் எப்படின்ட்டு. நிறைய அங்கே இங்கே சுருக்கெல்லாம் வந்த மாதிரி அப்படியெல்லாம் இருக்கிக்கிட்டு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு உடுப்பாட்டினாலும் எல்லோரும் அழகு ஒன்று இருக்கிறது இல்லை, டீசென்ட் வேர்ஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாதிரியான டீசெண்டான அவுட்ஃபிட்ஸ் நிறையவே இருந்துச்சு சின்ன பிள்ளைகள் செக்ஷனில், கேஷுவலாக உடுப்பாட்டக்கூடிய மாதிரி. And material wise super good. So கட்டாயமாக விசிட் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க, நல்லா இருக்கும். ப்ரைஸும் வந்து வெரி ரீசனபிள் ஃபார் கிட்ஸ். இந்த ஷாப் வந்து ரெண்டு பக்கம் டிவைட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பெரியவங்களோட ஒரு செக்ஷன், சின்னவங்களுக்கு வேறு தான். ஸோ இது வந்து பெரியவங்களோட செக்ஷனில் இருந்த ஸ்லிப்பர்ஸ் எல்லாம். ஸோ இதை இந்த மாதிரியான சாண்டல்ஸ் எல்லாத்துக்குமே ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பநூறு.
ஸோ இப்போ காட்டுறது வந்து நாலாயிரத்துக்கு மேலே மாதிரி வரக்கூடியது. பட் நாலாயிரத்தி இருநூறு நாலாயிரத்தி முந்நூறுக்குள்ள மாதிரி. ஸோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு குவாலிட்டி வைஸ். ஸோ எல்லாத்துலேயுமே மாதிரி க்ளோஸ் அப் மாதிரி நான் உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன். அண்ட் ரஃப்லி ப்ரைஸை சொல்லி வைக்கிறேன். Because உங்களுக்கு வந்து ஐடியா ஒன்று வரைக்கும் போயிட்டு நீங்கள் எடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்ட. ஸோ வெட்டிங்ஸுக்கு இந்த பிரைட்ஸுக்கெல்லாம் போடுற மாதிரி இருக்கும் இல்லையா, இதெல்லாமே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் ரேஞ்சுக்கு மாதிரி தான். But not above six thousand, six தௌசண்ட்க்கு மேலே இல்லை. Because ஒரு சில இடங்களில் நாங்கள் பார்க்கிட்ட வந்து சாதாரணமான ஸ்லிப்பர்ஸாக இருக்கும் நாலாயிரத்து ஐநூறு ஐயாயிரம்னு சொல்லுவாங்க ப்ரைடு கொடுக்குறது. பட் அதோட கம்பேர் பண்ணி பார்க்குற நேரத்தில் இதெல்லாம் வந்து very reasonable because of the look. அதில் இருக்கக்கூடிய லுக்குக்கும் குவாலிட்டி வைஸும் பார்க்கக்கிட்ட வந்து இது பரவாயில்ல இந்த ப்ரைஸ் பே பண்ணுறதுன்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. மற்ற மற்ற இடங்களில் பார்க்கக்கிட்ட வந்து இந்த அளவுக்கு ஒரு கலெக்ஷன் ஒன்று எனக்கு கண்டுபடுறது இல்லை. பட் இங்கே வந்து நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. ஸோ ஒரே டிசைனில் ஒரு அடுக்கு அடுக்கி வைக்காமலுக்கு நிறைய கலர் கலராக இருந்தது. அதே மாதிரி பீட் ஒர்க்குன்னு சொல்லிக்கிட்டு ஒரே பேட்டர்னில் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் வச்சுருந்தாங்க. அண்ட் எம்ப்ராய்டர்ட் ஷூஸ் நிறைய இருந்தது. அண்ட் உங்களுக்கு தேவையான மாதிரி உடுப்பட கலர்ஸுக்கு மேட்ச் பண்ணி எடுக்கக்கூடிய அளவுக்கு நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே இதில் நான் கவர் பண்ணியிருக்கிறேன். And imitation jewelleries also. So இந்த ஒயிட் கோல்டு வர்ற மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அப்படி ஜுவல்லரி ஐட்டமும் நிறைய வச்சுருந்தாங்க. அண்ட் அதை பெரிய அளவுக்கு நான் கவர் பண்ணிடல. அண்ட் this one, இது வந்து எனக்கு மிச்சம் பிடிச்சிருந்த ஒன்று இந்த மாதிரியான கிளச். ஸோ பொதுவாக பிரைட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியும் இல்லை வெட்டிங்ஸுக்கு போகக்கூடியவங்க ஃபுல் பிளேனில் வந்து அபாயா நல்ல மெட்டீரியல் ஒன்று கொடுத்துட்டு இதில் ஒன்று தூக்கிட்டு போனால் அழகாக இருக்கும். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபா மாதிரி தான். ஸோ நாங்கள் மற்ற இடங்களில் நான் நிறைய இதெல்லாம் பார்த்துருக்கிறேன். ஒரு வெட்டிங் கிட்டத்தில் இருந்ததுனால நான் போயிட்டு பார்த்த டைமில் எனக்கு ஒரு எட்டாயிரரூவா பத்தாயிரரூவா பதினோராயிரரூவா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் சொல்லக்கூடியவங்க இருந்தாங்க. பட் அதோட கம்பேர் பண்ணிக்கிட்டு இப்போ நான் காட்டின கிளச் வந்து வெரி ரீசனபிள். அண்ட் இப்போ காட்டுறது வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுரூவா மாதிரி அந்த கிளச். ஸோ இதில் ரேஞ்ச் வந்து வித்தியாசப்படும் ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொன்று. பட் நான் முதல்ல காட்டினது இருக்குதுல அது worth it. And abayas, so இந்த அபாயாலாம் தான் அங்கே இருந்த ஸ்டாக்கெல்லாம். ஸோ இருந்ததை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். இந்த அபாயாஸ்ட ரேஞ்சும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரத்துக்கு மேலே மாதிரி தான், ஒன்பது பன்னெண்டாயிரம் இந்த ரேஞ்சுக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களே. ஸோ இதுக்குள்ளால மாதிரி தான் இருந்தது. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரியான கொலை அபாயாஸ் பிடிக்கும். ஸோ அதனால் நான் அதில் கிளிப்பிங் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த அபாயோட ப்ரைஸும் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபா மாதிரி தான். ஒரு சிலருக்கு வந்து இந்த ஷல்வாஸ்லலாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காது கிராண்ட் ஷல்வாஸில். ஆனால் இந்த மாதிரியாக லாங் டாப் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு ஷால் ஒன்று போட விரும்புவாங்க.
பொதுவாக அந்த மாதிரியாக ஒரு லாங் டாப் எடுக்கிறதுன்னு சொன்னாலே இன்றைக்கி கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாலேருந்து பத்தாயிரரூபா மாதிரி காஸ்ட் ஆயிரும். ஸோ நான் லாஸ்ட்டாக வீடியோஸ் போட்டிருந்தேன், அந்த வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அதோட ப்ரைஸ் எல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து இந்த ரெண்டுக்குமே ஏழாயிரம் ரூபான்னு சொல்லிக்கிட்டு அதுவும் ரீசனபிளாக பட்டுச்சு எனக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி இன்னமும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஒவ்வொரு விஷயங்களை மட்டும் பிக் பண்ணி காட்டுறேன். மற்றதெல்லாம் வந்து நீங்கள் போகிற டைமுக்கு தான் பார்க்க வேணும். ஏன்னா ஃபுல்லாகவே ஒரு வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறதுன்னு சொல்கிறது கஷ்டமாக இருக்கும். Material wise I love them, அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த மெட்டீரியல் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த டைமில் நீங்கள் வாங்கிக்கோங்க. அண்ட் மறந்துடாமல் நான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணி சொல்லிடுறேன். என்னென்னு சொன்னால் ஷல்வாஸுக்கெல்லாம் டென் பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆஃபாக இருக்கும். நீங்கள் பத்தாயிரரூவாக்கு ஒரு ஷல்வார் வாங்கினீங்கன்னு சொன்னால் ஒன்பதாயிரரூபா தான் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் கட்டாயமாக பாருங்கள். அண்ட் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இருக்குது இல்லையா, ஸோ இந்த டாப் வந்து ஒன் ஆஃப் my favourites இங்கே இருந்த கலெக்ஷனில். கம்ப்ளீட்டாக எம்ப்ராய்டட், ஃபுல்லி எம்ப்ராய்டட், மூணு லேயருக்கு மாதிரி வர இந்த மாதிரியான ஒரு ஃப்ராக் கொண்டு ஃபுல் ஃப்ராக். அதுக்கு வந்து ஒரு ஷால் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இதில் வந்து மைன்யூட்டாக சின்ன சின்ன ஒர்க் மாதிரி இருந்தது. என்னென்னு சொன்னால் சீக்வீன்ஸ் ஒர்க் கொண்டு கொடுத்துருந்தது. வீடியோவில் வந்து அது பிக் ஆகுது இல்லை, பட் அந்த கையில் எடுத்து பார்க்கிட்டு அது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அண்ட் இதுதான் ஃபுல்லாகவே இந்த டாப்ஸ் இருக்கிற செக்ஷன். அது ஃபுல்லாக கவர் பண்ணலை, நீங்கள் கட்டாயமாக விசிட் பண்ணுற டைம் பாருங்கள். Material wise super good. So அதுக்கு மேலே இருக்கிறது வந்து ஷல்வாஸ். இந்த பில்டிங் வந்து பெரியவங்களோட உடுப்பு மட்டும் இருக்கிற செக்ஷனை நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ground floor, first floor, second floor, so மூணு ஃப்ளோர் இருக்கிற மாதிரி. ஸோ கடைசி ஃப்ளோரில் தான் இந்த மாதிரி ஷல்வாஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க.
காட்டுங்க. மெஜெண்டா மெஜெண்டா ம் இது எவ்வளோ வரும்? பிரிக்காதீங்க, எல்லாம் பிரிக்க வேணாம், அநியாயமாக இருக்குது. இது எவ்வளோ வரும்?
மெட்டீரியல்.
எயிட்டீனா? பதினெட்டு. இது ஃபுல் ஷால் ஒர்க்கா? ஓகே, அதை கொஞ்சம் காட்டுங்க. இந்த பீட் ஒர்க் வந்துக்குது, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பீட் வந்து அங்கால இருக்குது. ஆ ஓ இது தாசி. ம் இது ஃபுல் லென்த்துக்கு வரதுண்டுண்ணா. Sorry, full length.
லெஹெங்காஸ்ட வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் சிக்ஸ் தௌசண்ட். இந்த லெஹெங்கா இல்லை, இப்போ நான் காட்டிட்டு இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரத்துலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் இந்த ரேஞ்சுக்குள்ளால இருக்கிறது தான் மேலே இருக்கிறது. பட் அது இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய லெஹெங்காஸ்ன்னு சொல்லிக்கிட்டு ஆறாயிரத்துக்கு மேலவே இருக்கிறதா சொல்கிறாங்க.
எயிட்டி ஃபோர் அந்த ரேஞ்சில்
ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க போகிற நேரத்துக்கு. அண்ட் இது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் மாதிரி வரும்னாங்க.
சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங்
ஸோ ப்ரைட்ஸுக்கு நல்லா இருக்கும். ஸோ கிஃப்ட் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மரவை பேக்கிங் எல்லாம் செய்வாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் அழகாக இருக்கும் இந்த lehenga.
அப்படியா?
And it's completely velvet. வெல்வெட்டில் தான் இந்த மாதிரியான எம்ப்ராய்டிங் இந்த ஒர்க் எல்லாம் கொடுத்துருந்தாங்க.
அந்த ரேஞ்சில் ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில்
உள்ளுக்கு வந்து ஆர்கன்ஸா மெட்டீரியல் மேலே இருக்குது.
இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் நல்ல மெட்டீரியல்.
ம் அபாயானா அபாயா மாதிரி இருந்துச்சு.
இல்லை, ஷல்வார் ஸ்கர்ட் கட் தான்.
ஷல்வாஸ். ஓ, இது டென் ஃபுல் செட்டா இதுவும்?
எல்லாம் ஃபுல் செட், த்ரீ பீஸ் எல்லாம் வந்து.
நாங்கள் என்டர் ஆகிக்கிட்டே ஃபர்ஸ்ட்டுக்கே எங்களோட கண்முனுக்கு இருந்தது டம்மியிலேருந்து ஒரு ஷல்வார் தான். ஸோ அது ஃப்ளோ லென்த்து குடுப்பாட்டி வச்சுருந்தாங்க, பர்பிள் கலரில் அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ அதோட ப்ரைஸ் கேட்டேன். ப்ரைடல் கலெக்ஷன் சொன்னது. அந்த ப்ரைடல் கலெக்ஷன் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா மாதிரி வருதுன்ட்டு. ஸோ அதுலேயே மெரூன் கலர் ஒன்று தான் அவங்க எங்களுக்கு இப்போ காட்டுறது. இது அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ ப்ரைட்ஸுக்கு வந்து அழகாக இருக்கும். ஒரு சில ஊடுகளில் வந்து நிறைய பொம்பளை பிள்ளைகள் கேட்டு ஒரே மாதிரி எடுப்போம். நானும் தங்கச்சி சின்னத்தில் அப்படி தான் ஒரே மாதிரி ரெண்டு கலரில் எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்கன்னு சொன்னால் அதில் அழகான ஷல்வாஸ் இருந்தது. பெஸ்டல் கலர்ஸுக்கு வந்து இப்போ நிறைய பேர் விருப்பப்படுற கலர்ஸ் இல்லையா, ஷார்ட் கலர்ஸ் இல்லாமல். ஸோ அந்த மாதிரி நாலு அஞ்சு கலரில் வந்து ஒரே டிசைனில் அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ அதில் ஒன்றே ஒன்று செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் அதில் என்னென்ன கலர்ஸ் எல்லாம் இருந்ததுன்னு. ஸோ இந்த நாலு கலரையும் அதில் இருந்துச்சு. அண்ட் பாகிஸ்தான் பேட்டர்ன்னு சொல்லி வருவது இல்லையா, இப்போ ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து லைட்டாக லேஸ் ஒர்க் கொண்டு வந்து கையில் எண்டில் கொடுப்பாங்க, இல்லை போர்டரில் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸோ அப்படியான டிசைன்ஸ்லேயும் இங்கே ஷல்வாஸ் இருந்தது. ஸோ அந்த ஷல்வாஸையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். எல்லா ஷல்வாஸ்டையுமே ப்ரைஸ் எனக்கு சொல்லிக்கொள்ளையில எனக்கும் சம்டைம் மறந்துடும் அப்படியே சொன்ன விஷயங்கள். ஸோ அதனால தான். அண்டு சில ஷல்வாஸ்ட ப்ரைஸ் எல்லாம் நான் டக்கோட கொஞ்சம் ஜூம் பண்ண மாதிரி நான் காட்டியிருப்பேன், அதில் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதது எல்லாமே நீங்கள் என்ன மற்ற இதே வீடியோஸில் வந்து மற்ற ப்ரைஸை வச்சே உங்களுக்கு கெஸ் பண்ணிக்கொள்ளலாம் இங்கே உள்ள ப்ரைஸ் ரேஞ்ச் என்னண்டு. அண்ட் இது வந்து நான் வரக்கிட்ட கடைசியாக பார்த்த ஷல்வார் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. Full work and material super. அந்த மாதிரி அந்த நாங்கள் பொத்தி பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, சரியான சாஃப்டான மெட்டீரியல். ஸோ அந்த சாஃப்ட் மெட்டீரியலில் நல்ல குவாலிட்டி நூலில் வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்துருந்தாங்க.
ஸோ இந்த ஷல்வாருக்கு வந்து டிஸ்கவுண்ட் போட்டதுக்கு பிறகு இதோட ப்ரைஸ் வருவது கிட்டத்தட்ட பதினேழாயிரம். ஆனால் பதினேழாயிரத்துக்கு இந்த ஷல்வார் ஒர்த்தான்னு கேட்டால் அவ்வளோ ஒர்த்தாக இருக்கும். அண்ட் லாஸ்ட்டாக நான் காட்டக்கூடிய இந்த ஷல்வார் இருக்குது இல்லையா, இது வந்து ஃபுல்லி ஒர்க், கம்ப்ளீட்டாக ஒர்க் தான். இப்போல்லாம் கடைக்கு போனாலே இந்த அளவுக்கு ஒர்க் இருக்கிற ஷல்வார் ஒன்று எடுக்கிறேன்னு சொன்னால் உண்மையாக பெரிய ப்ரைஸ் தான். ஸோ அந்த வகையில் வந்து இது வெரி ரீசனபிள் இந்த ஷல்வார் எனக்கு பார்க்குறதுக்கு. நாங்கள் வெட்டிங்ஸுக்கு வந்து போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைடுக்கு வந்து நாங்கள் இந்த மரவை பேக்கிங் இந்த மாதிரி செய்கிறதா இருந்தாலும் சரி, இப்படி ஒரு ஷல்வார் இருந்துச்சுன்னு சொன்னால் அது அவ்வளோ ரிச் லுக்கிங்காக இருக்கும். அந்த பேக்கிங்கே அவ்வளோ அர லுக் கொண்டு கொடுக்கும். ஸோ இந்த ஷல்வார் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் மாதிரி வருது. ஸோ இவ்வளவு தான் நான் எடுத்த வீடியோஸ்ன்னு சொல்கிறது. அண்ட் இதெல்லாம் லாஸ்ட்டாக சும்மா கிளிம்ஸ் மாதிரி. ஸோ போயிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல ஷல்வாஸ் எடுக்கிறதுக்கு. அண்டு நான் கீழே போகிற நேரத்துலையும் கடைசியாக சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் டாப்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு இருக்கிறது. ஸோ கிட்டத்தட்ட நாங்கள் இந்த ஹெச்என்எம் அந்த மாதிரியெல்லாம் யூ எடுப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான லுக்கில் இருக்கிறது. ஃப்ளோ லென்த்துக்குள்ளதாக இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் அதை விட கொஞ்சம் மேலவாக இருக்கிறது. ஸோ அந்த மாதிரியான டாப்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. அண்ட் ஆர்னமெண்ட்ஸும் அதே மாதிரி தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for watching this video. Keep supporting me by subscribing to my channel and sharing this video with your friends and family. Thank you once again.